ஊடகவியலாளர் ஐயா சவுக்கு சங்கர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் திரு களஞ்சியம் அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கிடையே இந்த படத்தை நிறைவு செய்திருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். குறிப்பாக இந்த படம் தொடங்கிய பிறகு கொரோனா காலகட்டத்தில் மாட்டிக்கொண்டு மிகுந்த நெருக்கடிக்கு உள்ளான பிறகு இந்த படத்தை முடித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தோடும் உறுதியோடும் இந்த திரைப்படத்தை முடித்து இன்று ட்ரெய்லர் வெளியிட்டிருக்காங்க. அண்ணன் திரு களஞ்சியம் அவர்கள் இந்த படத்திற்காக எடுத்துக்கொண்ட அந்த கதை கரு என்பது மிக மிக ஒரு முக்கியமானது. சினிமா என்பது ஒரு வணிகம் சார்ந்த உலகம்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே வெற்றி மட்டும்தான் பேசப்படும். பட் இந்த மாதிரியான ஒரு சாதி மற்றும் சாதியம் சார்ந்த சிக்கல்கள் தொடர்பான கதையை கையில் எடுத்துக்கொண்டு படம் எடுப்பது என்பது, முதலில் அதை வணிக ரீதியாக வெற்றி பெறச் செய்வது என்பதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் தாண்டி சென்சாரை தாண்டதே பெரிய தலைவலி ஆகிடும். இது வந்துச்சுன்னா இந்த லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை வரும்ன்ட்டு உருப்பட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டும். இந்த படத்தில் அண்ணன் திரு seeman அவர்கள் பேசிய டயலாகுகள் பல இடங்களில் வெட்டப்பட்டுள்ளன என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். குறிப்பாக இந்த படத்தில் வந்து இந்த நம்ம டேக்லைன் இது பார்த்தோம்ல, காதலுக்கு சாதி எதிரினா சாதிக்கு எதிரி காதல் அப்படின்றது. இதை வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மிக நீண்ட ஆய்வுகளுக்கு பிறகு சாதி மறுப்பு திருமணங்கள் ஒன்றுதான் சாதியை கடக்குவதற்கும் ஒழிப்பதற்குமான வழி என்பதை வந்து டாக்டர் அம்பேத்கர் மிகுந்த ஆய்வுகளுக்கு பிறகு அவர் வந்து எழுதியிருக்கிறார். அது ஒன்று தான். நீங்கள் ரொம்ப எளிதாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைகள் இப்போ இருவேறு சாதிகளில் மாறி மாறி திருமணம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு கட்டத்தில் இந்த சாதி வந்து மறைய தொடங்கும். நீங்கள் அதே கம்யூனிட்டியில் மேட்ரிமோனியல் காலத்தை பார்த்துட்டு அதே குடும்பம் அதே சப்காஸ்ட் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த சாதி தொடர்ந்து நீடித்து கொண்டிருப்பதற்கான ஒரு நிலை தான் அங்கே நீடிக்கும். அந்த வகையில் அண்ணன் திரு களஞ்சியம் அவர்கள் எடுத்துக்கொண்ட இந்த கதைக்கரு, குறிப்பாக இந்த ஆணவ படுகொலைகள், இதை எல்லாமே இந்த படத்தில் கவர் பண்ணியிருக்கார் என்று நான் நினைக்கிறேன். இவ்வளவு சிரமத்திற்கு பிறகு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படமானது இன்று ட்ரெய்லர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படம் மிகச்சிறந்த வெற்றியை பெற வேண்டும் என்பதை என்று எனது மனமார்ந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் seeman அவர்கள்லாம் ரொம்ப விரிவாக நிறைய பேச இருக்கிறார். அதனால் எனது இதோட என்னோட உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.
எஸ்எஸ் வாசனை தான் ஒரு காலத்தில் சொல்வார்கள். மாநாடு படத்தின் மூலமாக பிரமாண்ட தயாரிப்பாளர், தமிழ் தேசிய தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களை பேச அழைக்கிறேன்.
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் மற்றும் அண்ணன் seeman உள்ளிட்ட மேடையில் அணைந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அண்ணன் களஞ்சியம் அவர்கள் தமிழ் துறைகளில் கொஞ்சம் நிறைய வெற்றி படங்கள் இருந்த ஒரு இயக்குனர். அவர் நீண்ட காலத்துக்கு பிறகு வந்து ஒரு சமூக சிந்தனையோடு வந்து இந்த படத்தை வந்து அவருடைய தயாரிப்பில் அவருடைய இயக்கத்தில் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய நினைக்கிறேன். தாமதம்ன்றது வந்து அது தாமதமாக நினைக்க வேண்டியதில்லை. அவருக்கு வந்து இந்த படத்தில் அவர் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் நேரடியாக கடத்தணுன்றதுனால அவர் தமிழ் தேசிய அரசியல் களத்தில் கொஞ்சம் தீவிரமாக இருந்ததுனால கொஞ்சம் தாமதம்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் சரியான நேரத்தில் தான் இந்த படம் வந்திருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சிறு படங்களுக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. நல்ல படங்களை வந்து நம்ம தமிழ் ரசிகர்களும் சரி, தமிழக ஊடக நண்பர்களும் சரி கொண்டாட தவறுனதே இல்லை. அதுக்கு உதாரணமாக இப்போ சமீபத்தில் நிறைய படம் சொல்லலாம். லவ் டுடே, டாடா, இப்போ வந்திருக்க அயோத்தி, எல்லாமே நல்ல படங்கள்னு எல்லாராலையும் பலராலும் கொண்டாடப்படுது. சோசியல் மீடியாவில் சில பேர்லாம் வந்து பதிவிட்டிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. அதாவது இந்த படம் அயோத்தி படம்லாம் ஏன் மக்கள்கிட்ட போய் சென்றடையலாம் ரொம்ப ஆதங்கத்தை சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ நல்ல படங்களை கொண்டாடுறதுக்கு ரசிகர்களும் சரி பத்திரிகை நண்பர்களும் சரி தயாராக தான் இருக்காங்க. நம்ம நல்ல படங்களை கொடுக்கணும், அவ்வளோதான். ரெண்டாவது, சின்ன படங்கள்லேருந்து வெற்றி அடையும் போது மட்டும்தான் தமிழ் சினிமா வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். ஏன்னா வருஷத்துக்கு பெரிய படங்கள் வந்து ஒரு 10 படத்துலேருந்து 13 படங்கள் தான் பண்ண முடியும். இன்றைக்கி இருக்க நடிகர்கள் வந்து பெரிய நடிகர்கள்ன்றது அவ்வளோ பேர் தான் இருக்காங்க. இந்த 13 படங்களை வச்சு தமிழ் சினிமா வந்து நகரமாக இங்கே உள்ளவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இந்த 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 சினிமாவை நம்பி ஒரு 25,000 30,000 குடும்பங்கள் இருக்குது. அப்போ சிறு படங்கள் தான் வந்து இங்கே அதிகமாக தேவைப்படுது. அப்போ சிறு படங்கள் அதிகமாக தேவைப்படுதுன்னா அதோட வெற்றியும் தேவைப்படுது. வெற்றி இருந்தால் மட்டும்தான் உருவாக்க முடியும். ஏன்னா 10 நடிகர்களை வச்சு தான் சினிமா இன்றைக்கி இயங்கிட்டு இருக்கு. இதை தாண்டி போனோம்னா ஒரு பிரதீப் ரங்கநாதன் மாதிரி லவ் டுடேல வந்தது மாதிரி, ஒரு கவின் வந்து நம்ம இதில் டாடாவில் வந்தது மாதிரி புது புது நடிகர்களும் இங்கே தேவைப்படுறாங்க. அப்படி வந்து முந்திரிக்காடு படத்தில் நடித்த ஹீரோ கூட ஒரு, அதாவது புது நடிகர்களை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும் நமக்கு ஆசை இருக்குது. பட் வந்து அதுக்கான சூழல் வந்து உருவாகலைன்னு கொஞ்சம் பயம் இருந்தது. இப்போ அந்த பயம் கொஞ்சம் நீங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல படங்களை கண்டிப்பாக வரவேற்கிறாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் அந்த முந்திரிக்காடு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வெற்றி பெற வேண்டிய கடமை, வெற்றி பெற வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னு நம்புகிறேன். என்னென்னா வந்து அவருடைய ஒரு 10 ஆண்டு காலம் வந்து இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்தில் அவருடைய போராட்டத்தை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய உழைப்பு, நேரம் தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். பணம்லாம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சலாம், நேரம் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நேரத்தை வந்து செலவிடுறது இருக்குல்ல, அது நீங்கள் எத்தனை கோடி செலவழிச்சாலும் நேரம் தான் இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த நேரத்தை வந்து முழுமையாக வந்து அவர் தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கு வந்து செலுத்தியிருக்கான்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் அந்த படம் வந்து வெற்றி அடையணுன்றது தான் என்னுடைய விருப்பம். வெற்றி அடைவதற்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் துணை இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நல்ல படங்களை நீங்கள் கொண்டாடி ஒருபோதும் தவறியதில்லை என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் அந்த படம் வெற்றி அடைய நம்புகிறேன். அது இல்லாமல் இந்த படத்தை பாராட்ட வந்திருப்பவர்களும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தை பாராட்டுவதற்கு தகுதியானவர்கள் மட்டும்தான் அந்த மேடையில் இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். ஐயா மகேந்திரனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நானும் ஒரு எங்கள் அப்பாவும் ஒரு கம்யூனிஸ்டுக்காரர், நான் கம்யூனிஸ்ட் குடும்பத்தை இப்போ தமிழ் தேசியத்துக்குள்ளே வந்துட்டேன். தமிழ் தேசியம் சொல்கிறதுல நான் எங்கேயுமே தயங்குறதில்ல. அதனால் வர இழப்புகளை பற்றியும் கவலைப்படுறதில்ல. கம்யூனிஸ்ட் குடும்பத்தை சேர்ந்தவன் நான். அதனால் உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த படம் வெற்றி பெறுக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.